ஒரு கவலை, ஒரு பயம் நிறைய பேருக்கு இருக்கு. என்னன்னா, ஆண்டவர் எனக்கு நினைப்பூட்டி காண்பித்த ஒரு விஷயம், எதிர்காலத்தை குறித்து, ஃபியூச்சர். நிறைய பேருக்கு அந்த பயம் இருக்கு. இருக்கா இல்லையா? ஒரு நேரம் தைரியமா இருக்கு. கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும் போது, இந்த மாதிரி எல்லாம் வசனத்தை வாசிக்கும் போது, ஆராதிக்கும் போது ஒரு தைரியம் இருக்கு. கர்த்தர் நம்மள என்ன பண்ணிருவாரு, கரை சேர்த்துருவாரு, நமக்கு நல்ல வாழ்க்கை வச்சிருக்கிறாரு, நம்ம பிள்ளைகளை எப்படியும் நம்ம என்ன பண்ணிடலாம், வளர்த்துடலாம் அப்படின்னு. ஆனா திடீரென்று ஒரு பயத்தை பிசாசு நமக்குள்ள கொடுப்பான் இல்ல? நடு ராத்திரியில யோசிச்சா எப்படி எப்படி கரை சேர போறோம், எப்படி நடக்க போகுது அப்படின்ற ஒரு பயம். இங்க ஆண்டவர் வந்து அவர்களுக்கு சொல்லி காண்பிக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க ஏன் அதை குறிச்சு கவலைப்படுறீங்க? நான் கர்த்தர் சொல்றாரு, நீங்க எதை இந்த வசனத்துல நீங்க தொடர்ந்து வாசிச்சீங்கன்னா, ஆகாயத்து பட்சிகளை பாருங்க, அது கூட பயம் இல்லாம ஒரு வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கு. அதுக்கு கவலை இல்ல, அதுக்கு பயம் இல்ல. ஏன்னா அதுக்கு ஒரு நம்பிக்கை, நமக்கு கர்த்தர் இருக்கிறார். ஆமென்.
ஆமென்.
ஆமா, அப்படி ஒரு நம்பிக்கையை கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்குள்ள வைக்க விரும்புகிறார். ஹல்லேலூயா. ஆமா, எதிர்காலத்து குறிச்ச பயங்களும் கவலைகளும் உங்களுக்குள்ள இருக்கும். நான் எப்பவுமே சொல்லுவேன், பாவம் எந்த அளவுக்கு ஆவிக்குரிய ஓட்டத்தை தடுக்குமோ, பாரமும் அந்த அளவுக்கு ஆவிக்குரிய ஓட்டத்தை தடுக்கும். அப்படிதான் நம்ம எபிரேயர்ல வாசிக்கிறோம். என்ன? பாவம், பாரம் ரெண்டுத்தையும் ஈக்குவலா வச்சிருக்காங்க அந்த வசனத்துல. எப்படி வச்சிருக்காங்க? பாவம் எந்த அளவுக்கு ஒரு மனுஷனை, ஒரு மனுஷ தேவனுக்குள்ள ஓடுகிற அந்த ரேஸ குறைக்குமோ, அதே மாதிரி நிறைய பேரு இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் அநேகர் வந்து பாவத்தினால் ஓட்டம் குறைஞ்சவங்க இல்ல, பாரத்தினால் குறைஞ்சவங்க தான். ஆமென். உலக கவலைகளும் உலக பயங்களும் எதிர்காலத்தை குறிச்ச அந்த காரியங்களும் அவங்களை என்ன பண்ணுது, அந்த ஓட்டத்தை குறைக்குது. இந்த பாரத்தை சுமக்க வேண்டாம் தான் ஆண்டவர் சொல்றாரு. அப்பா, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற எல்லாரும் என்ன பண்ணுங்க, என்னிடத்தில் வாருங்கள், என்கிட்ட வாருங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஆமென். எதிர்கால பயத்தை குறிச்சு என்கிட்ட கேட்டா எனக்கு நல்லா தெரியும். வாலிப பருவத்திலே என்னுடைய சாட்சிகளை கேட்ட உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாலிப பருவத்திலே அந்த பயம் எனக்கு வந்துருச்சு. தகப்பன் இல்லாததுனால அந்த பயம் கூடுதல் ஆயிடுச்சு. அந்த பயம் வந்து எப்படி நம்ம வாழுவோம், எப்படி நம்ம கரை சேருவோம். ஆஹ் நிறைய நாள் நினைச்சிருக்கேன், யார் நமக்கெல்லாம் நம்மளை கல்யாணம் பண்ணிப்பா, ஆஹ் அப்பா அம்மா இருக்கிற பிள்ளைகளே கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு யோசிக்கிறாங்க. தகப்பன் மரித்திருந்தா பரவாயில்ல, தகப்பன் விட்டு போனா அந்த குடும்பத்தை பத்தி எப்படி பேசுவாங்க, யார் வந்து ந- நம்மள திருமணம் செய்துப்பா, எப்படி நமக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்கும், நம்ம என்ன செய்வோம். ஆஹ் அதனால வந்து யோசிச்சே பார்க்க முடியல. ஒரு ஆண் இல்லாம, ஆஹ் அப்பா இல்லாத ஒரு வீடு, அது எப்படி நடக்கும் அப்படின்றதே என்னோட தகப்பன் எங்களை விட்டு போகும்பொழுது அதை கற்பனை கூட என்னால பண்ணி பார்க்க முடியல. அது எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு பயம் எங்களுக்குள்ள நிறைய இருந்துச்சு. அது ஒரு கவலைன்னு சொல்றதை விட அது அதிகமா பயமா தான் இருந்துச்சு.
அந்த பயத்தின் நடுவுல கர்த்தருடைய பெரிதான கிருபை, தேவனை பிடித்துக் கொள்ள கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார். ஆமென். எனக்கு அதிகமா அதுல ஆண்டவர் எனக்கு ஹெல்ப் பண்ணார். ஆண்டவர் பிடிச்சுக்க. அவர் அப்பா அப்பா நீங்க தான்ப்பா அப்படின்னு சொல்லி நானும் அடிக்கடி சொல்லுவேன். அம்மா சொல்லுவாங்க, ஆண்டவர் தான் உங்களுக்கு, என்ன கூட நீங்க பாக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க எங்க அம்மா. என்ன கூட நீங்க எதுக்கும் என்ன பண்ணாதீங்க, எதிர்பார்க்காதீங்க, நீங்க ஆண்டவரை பாருங்க, ஆண்டவரை பிடிச்சுக்கோங்க அப்படி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்படியே தேவ கிருபையினால ஆண்டவரை பிடித்துக்கொள்ள கர்த்தர் உதவி செய்தார். இந்த பயம் எங்களுக்கும் இருந்துச்சு, எப்படி நடக்கும், எப்படி ஆகும். ஆனா நான் நினைத்ததை விட, நான் எதிர்பார்த்ததை விட மேலான காரியத்தை கர்த்தர் எங்களுக்கு கொடுத்தார். ஹல்லேலூயா. என் திருமணத்துல சரி, என்னுடைய கணவருடைய குடும்பத்துல இருந்தும் சரி, ஒருத்தர் கூட என்கிட்ட வந்து உங்க அப்பா எங்க, உங்க அப்பாக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டதில்லை. ஹல்லேலூயா. யோசிச்சு பாருங்க, அது என்ன பண்ணாங்க, என்ன பேசி கொண்டாங்க, என்னுடைய மாமனார் மாமியார் எப்படி. ஏன்னா இப்ப நம்ம ஒரு குடும்பத்துல இருந்து பொண்ணு எடுக்கிறோம்னா எல்லாரும் கேட்பாங்கல்ல, அவங்க அப்பா என்ன பண்றாங்க, அவங்க அம்மா என்ன ப-, அப்படிதானே பேசுவாங்க. எனக்கு தெரியல என்னுடைய மாமனாரோ என் மாமியாரோ என்னுடைய கணவரோ என்ன சொன்னாங்க அவங்க மற்ற குடும்பத்தார் சொந்த பந்து பந்துக்கள் நடுவுல எனக்கு தெரியாது, இப்போ வரையும் எனக்கு தெரியல. ஆனா ஒருத்தர் கூட என்கிட்ட வந்து உங்க அப்பாக்கு என்ன ஆச்சுன்னு இது வரைக்கும் கேட்டது. ஹல்லேலூயா. ஆமென். ஒரு நாளும் யாரும் அதை சொல்லி என்ன என்ன பண்ணதில்ல, வேதனைப்படுத்துனது இல்ல. கர்த்தர் அப்படி ஒரு குடும்பத்தை எனக்கு கொண்டு வந்து என்கிட்ட சேர்க்கிறார். ஹல்லேலூயா. ஆமென். என்னை கொண்டு போய் சேர்த்தாரு. அவ்வளவு ஒரு நேர்த்தியான ஒரு தேவர் நம்ம ஆராதிக்கிறோம். நீங்க இன்றைக்கு பயப்படுகிற கலங்குகிற காரியத்தை குறித்து கர்த்தர் உங்களுக்கு சொல்ற வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? பட்சிகளை கவனித்து பாருங்க.
Hallelujah.
ஆமென். உங்களை சுற்றி கவனித்து பாருங்க, அவைகளெல்லாம் பிழை பூட்டுகிறேன். ஆமென். ஒரு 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 குருவி குஞ்சு கூட என்னுடைய சித்தம் இல்லாம கீழே விழாது. நான் கவுண்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். அடுத்த வருஷத்தை நீங்க வாசிச்சிருந்தீங்கன்னா உங்க தலையில இருக்கிற முடியெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறதுன்னு வேதம் சொல்லு. எல்லாவற்றையும் எண்ணி கணக்கில் வைத்திருக்கிற ஒரு கர்த்தர் உங்களுக்கு உண்டு. உங்க கண்ணீரை கணக்குல வச்சிருக்கிற கர்த்தர் உண்டு. ஏன்னா கர்த்தர் வேதத்துல கண்ணீரை துருத்தியில் சேர்த்து இருக்க அந்த வசனம் சங்கீதத்தை நம்ம வாசிக்கிறோம். அவைகள் உம் கணக்கில் அல்லவோ இருக்கிறதுன்னு இங்கிலீஷ் பைபிள்ல இருக்கு. ஆனா தமிழ் பைபிள் என்ன இருக்கு தெரியுமா? அதை நீங்க உங்க புக்ல எழுதி வச்சிருக்கீங்கன்னு இருக்கு. You have recorded in your புக்னு இருக்கு. ஹல்லேலூயா.
Hallelujah.
கணக்கில் ஒரு புத்தகத்தை போட்டு உங்க கண்ணீர் துளிகளை பற்றி எழுதி வைத்திருக்கிற ஒரு தேவன் உங்களுக்கு இருக்கிறார். ஆமென். எவ்வளவு நல்ல தேவன் நீங்க ஆராதிக்கிற தேவன். இன்னைக்கு நீங்க வடிக்கிற கண்ணீர் உங்க பிள்ளைகளுக்காக, உங்களுக்காக, எதை குறித்தும் பயந்து நீங்க கர்த்தருடைய சமூகத்துல கண்ணீர் வடிக்கிறீங்க. கர்த்தர் அதை சேமித்து வைத்து, அதை எழுதி வைத்து, அதை கணக்கில வைத்து உங்களுக்கு பலன் தருகிற ஒரு நல்ல கர்த்தர் இருக்கிறார். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க?
Amen.
கர்த்தர் உங்களுக்கு அந்த இன்றைக்கு அந்த பயத்தை கர்த்தர் போக்குகிறார், ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறார்.
Hallelujah.
ஆமென்.
Hallelujah.
ஒரு நம்பிக்கை உங்க இருதயத்துல புறப்படட்டும் இயேசுவின் நாமத்துல. கர்த்தர் இன்றைக்கு அந்த நம்பிக்கை, அந்த புது நம்பிக்கையை உங்களுக்குள்ள கொடுக்கட்டும்.
Hallelujah.
ஆமென். எதை குறித்து நீங்க கலங்காதீங்க, எதை குறித்து நீங்க பயப்படாதீங்க. உங்களுக்கு கர்த்தர் ஒரு வாழ்க்கையை வைத்திருக்கிறார், வாழ்க்கை துணையை வைத்திருக்கிறார், நல்ல வேலையை வைத்திருக்கிறார். ஆமென். கர்த்தர் உங்களுக்கு அதை செய்வார். நம்புறீங்களா? கர்த்தர் உங்க குடும்பத்தை கர்த்தர் சொல்றாரு, நான் கட்டுவேன், நீ கட்டப்படுவாய், நான் கட்டுவேன்றார் ஆண்டவர். அல்லேலூயா. ஆமென். உங்களை கட்டி எழுப்ப கர்த்தரால ஆகும்.
Amen.
ஒரு மனுஷனும் இடிக்க முடியாத அளவுக்கு கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை கட்டி எழுப்புவார்.
Amen. Hallelujah. Hallelujah. Hallelujah.
அல்லேலூயா. யாராலும் இடிக்க முடியாத அளவுக்கு கர்த்தர் கட்டுவார். ஆமென். இன்றைக்கு உங்களுக்கு முன்னாடி நான் ஒரு ஜீவனுள்ள சாட்சியா, ஏன் என்னுடைய சாட்சியை சொல்லிக் கொண்டே இருப்பேன், சொல்லிக் கொண்டே இருப்பேன் சாகிற வரையிலும். ஆமென். நம்பிக்கையற்றவளா, பயமுள்ளவளா கலங்கி இருந்து எனக்கு வாழ்க்கை கொடுத்த அதே தேவன் உங்களுக்கும் வாழ்க்கை கொடுப்பார்.
Amen.
அல்லேலூயா. இன்னும் அதிகமான மேன்மைகளை கர்த்தர் காண செய்வார். நம்பிக்கையோடு இருங்க, கர்த்தர் நிச்சயமானவர் நடத்துவார். எத்தனை பேர் சொல்லுறீங்க? ஆமென். நீங்க பயப்பட வேண்டாம், நீங்க கலங்க வேண்டாம். கர்த்தர் உங்களுக்குள்ள ஒரு புதிய அபிஷேகத்தை நீங்க கொடுக்கிறார், ஒரு புதிய அபிஷேகம். ஆமென். சுதந்திரவாளின்ற ஒரு மென்டாலிட்டி, ஒரு அபிஷேகம், ஒரு மனநிலை. இனி ஒரு எதையும் பார்த்து நீங்க பயப்படுகிறது இல்ல. இனி கர்த்தரிடத்துல போகிறதுக்கு பயப்படுகிறது இல்ல. இனி மனுஷருடைய சத்தத்துக்கு நீங்க பயப்படுறது இல்ல. இனி பிசாசினுடைய கோபாக்கினைக்கு, பிசாசு பண்ணுகிற தந்திரங்களுக்கு நீங்க பயப்படுறது இல்ல. இனி எதிர்காலத்தை குறித்து நீங்க பயப்படுறது இல்ல. ஆமென். இது எல்லாவற்றையும் கர்த்தர் உங்க இருதயத்திலிருந்து எடுக்கிறார். இதை எடுத்தாதான் அந்த புதிய ஆவியை உங்களுக்குள்ள அனுபவம். ஆமென். அந்த புதிய ஆவிக்கு என்ன பெயரு? பலத்தின் ஆவி, அன்பின் ஆவி, தெளிந்த புத்தியின் ஆவி. இந்த சவுண்ட் மைண்ட்னு சொல்லுவாங்க, தெளிந்த புத்தி. ஆமென். தெளிந்த புத்தியை கர்த்தர் நமக்கு கொடுப்பாராக. ஆமென். அதான் வசனம் சொல்லுது, ஆவிக்குரியவன் சகலத்தையும் நிதானித்து அறிவான். ஒரு ஆவிக்குரியவனுக்கு கிளாரிட்டி இருக்கும். கிளாரிட்டி. இன்னைக்கு நம்ம நிறைய விஷயத்துல நமக்கு என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னா அங்க ஏதோ ஒரு விஷயம் என்ன இருக்கு, இருளா இருக்கு. ஆமென். ஒரு அடி எடுத்து வைக்க முடியல அப்படின்னா அங்க ஒரு இருள் இருக்கு. ஆமா, இருள்ல மட்டும்தான் கர்த்தருடைய வேதம் சொல்லுது, எகிப்தை காரிருள் மூடின பொழுது அவர்கள் ஒரு அடி எடுத்து வைக்கல உட்கார்ந்த இடத்த விட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு இருள். அடுத்து எடுத்து வச்சா என்ன இருக்கும்னு தெரியாது. ஏன்னா ஏற்கனவே தவளை வந்துச்சு, பேன் வந்துச்சு, அது இதுன்னு வந்துச்சு. ஒரு அடி எடுத்து வச்சா என்ன இருக்கும்னு அவங்களுக்கு தெரியாது. அந்த மூன்று நாளும் உட்கார்ந்த இடத்த விட்டு எகிப்தியர்கள் எழல. அது காரிருள் பண்ணுகிற ஒரு காரியம். ஆனா வசனம் சொல்லுகிறது, இஸ்ரவேல் தங்கி இருந்த அந்த ஸ்தலத்தின் மேல வெளிச்சம் இருந்தது. ஹல்லேலூயா. இஸ்ரவேலர் ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டு இல்ல, அவங்க பாட்டுக்கு நடமாட்டிட்டு ஆடுகளை மாடுகளை இது பண்ணிட்டு சமைச்சு சாப்பிட்டுட்டு புள்ள குட்டி ஓடி ஓடியாந்து விளையாடிட்டு இருந்தாங்க. ஆனா அதே தேசத்துக்குள்ள இருக்கிற எகிப்தியர்களுக்குள்ள ஒரு காரிருள், ஆனா இஸ்ரவேலுக்குள்ள ஒரு வெளிச்சம். ஆமென். உங்க வாழ்க்கையில என்னால எதையுமே செய்ய முடியல, என்னால முன்னேற முடியல, என்னால அடுத்தபடி எடுத்து வைக்க முடியல, நான் ஒரே இடத்துல நிக்கிறேன் அப்படின்னா there is a darkness, there is a spirit of darkness கிரியை செஞ்சுட்டு இருக்குன்னு அர்த்தம். ஆவிக்குரிய ரீதியில ஜெபிக்க ஆசை, ஜெபிக்க முடியல, there is a darkness working. ஆமென். உங்களால அடுத்த கட்டத்துக்கு போக முடியல, ஏதோ ஒரு இருள் அங்க வேலை செய்து. இயேசுவின் நாமத்துல கர்த்தருடைய வெளிச்சம் இன்றைக்கு புறப்பட்டு வரட்டும்.
Amen.
ஆமென். கர்த்தருடைய வெளிச்சம் வந்தா அந்த இருளை விழுங்கிடும் அது. ஹல்லேலூயா. ஆமென்.
Hallelujah.
கர்த்தருடைய வெளிச்சம் வந்தா ஆட்டோமேட்டிக்கா இருளுக்கு அங்க வேலை இல்ல.
Amen.
ஆமென். எத்தனை பேர் நம்புறீங்க?
Amen.
கர்த்தர் உங்களுக்கு அதை இன்றைக்கு செய்ய போகிறார். ஹல்லேலூயா.
Hallelujah.
அடுத்த அடி எடுத்து வைக்க முடியாதபடி சிக்கி இருக்கிற சிலரை கர்த்தர் இப்பொழுது எழும்பச் செய்கிறார். ஆமென். உங்கள் வாழ்க்கையின் அடுத்த நிலைக்கு கர்த்தர் உங்களை கொண்டு போகட்டும்.
Amen.
காரின் அனுபவங்களுக்கு ஒரு முடிவு கர்த்தர் கொண்டு வருகிறார்.
Amen.
இனி நோ மோர் டார்க்னஸ். ஆமென். எத்தனை பேர் நம்புறீங்க என் வாழ்க்கையில கர்த்தர் அதை செய்ய போகிறார்?
Amen. Amen.
கர்த்தர் அதை செய்ய போகிறார். நான் பயப்படுகிறது இல்ல. நான் பயத்தின் ஆவியை பெற்றவள் அல்ல. நான் பயத்தின் ஆவியை பெற்றவள் அல்ல. ஹல்லேலூயா. வேத புத்தகத்துல அநேகர் பயமுறுத்தி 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 தேவ பிள்ளைகள் என்ன பண்ணிருக்காங்க? ஒடுக்கி வைத்திருக்கிறாங்க. கிதியோன் என்கிற ஒரு மனுஷன் மீதியானியர்களுக்கு பயந்துதான் என்ன பண்ணாரு? என்ன பண்ணாரு? போரடிச்சார். இந்த மீதியானியருடைய the spirit of இந்த ஸ்பிரிட், இந்த மீதியானிய ஆவி எப்படிப்பட்டது தெரியுமா? இது என்ன செய்யும்னா, நம்ம உழைக்கிற வரைக்கும் வேடிக்கை பார்க்கும். நம்ம விதைக்கும் போது அமைதியாவே இருக்கும், தண்ணி ஊற்றும் போது அமைதியா இருக்கும், எல்லா பிரயாசமும் செய்யற வரையும் அமைதியா இருக்கும். அது விளைந்து முளைத்து வந்து நிக்கும் போது கரெக்டா வந்து விளைச்சல் எடுத்துட்டு போயிடும். ஹல்லேலூயா. இது ஒரு ஸ்பிரிட். எத்தனை பேரு? ஆமா, நிறைய பேருடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட கிரியைகள் இருக்கு. நீங்க உழைக்கிறது உங்க பைக்கும் வர்றதில்ல, உங்க வாய்க்கும் வர்றதில்ல. படுகிற பிரயாசத்துக்குரிய பலன் நமக்கு கிடைக்கிறது இல்ல. அப்படிதான் இஸ்ரவேல் ஜனங்க இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது சரி கொஞ்சமாவது நம்ம என்ன பண்ணலாம், போரடிப்போம், கொஞ்சம் சேர்த்து வைப்போம் அப்படின்னு அவர்களுக்கு பயந்தவனாகத்தான் கிதியோன் என்ன செய்தாரு, அதை போரடிச்சார். ஆனா கர்த்தருடைய வேதம் சொல்கிறது, கர்த்தர் அவரை சந்தித்த பொழுது பராக்கிரமசாலின்னு கூப்பிடுறார். ஹல்லேலூயா. உங்க பார்வைக்கு ஒருவேளை நீங்க பயந்தாங்கோலியா இருக்கலாம், ஆனா கர்த்தருடைய பார்வையில நீங்க என்னங்க, பராக்கிரமசாலி.
Amen.
ஆண்டவர் கிதியோனை பார்த்து சொல்றாரு, உனக்கு இருக்கிற கொஞ்சம் பலத்தோட போ. உனக்கு என்ன இருக்கு கொஞ்சம்? தாவீதே உன் கையில என்ன இருக்கு? சின்ன கல்லுதான், போ அதோட போ. மோசே உன் கையில என்ன இருக்கு? கோல் தான் இருக்காண்டா, அதோட போ. வேதத்துல பாத்துருக்கிறீங்களா? அவங்க அவங்க கையில என்னென்ன இருந்ததோ அதை அதை வச்சு பெரிய பெரிய காரியத்தை கர்த்தர் செஞ்சிருக்கிறார். ஹல்லேலூயா. உங்க கையில என்ன இருக்கு அப்படின்னு கேக்குறாரு.
Hallelujah.
ஐந்து அப்பம் ரெண்டு மீன் தான் இருக்கு, போதும்.
அல்லேலூயா. உங்க கையில என்ன இருக்கு? கர்த்தர் இன்றைக்கு ஒண்ணு கேட்கிறார், உங்க கையில என்ன இருக்கு? அதை பெருக்க, அதை கொண்டே பெரிய காரியங்களை செய்ய கர்த்தரால ஆகும். என்கிட்ட ஒரு ஸ்மால் பிசினஸ், ஒரு சின்ன வேலை, ஒரு சின்ன வீடு இதா இருக்கு ஆண்டவரே. கர்த்தர் அதை கொண்டே உங்களை ஆசீர்வதிக்க ஆண்டவரால முடியும். உங்ககிட்ட என்ன இருக்கு? கொஞ்சம் அப்பம், கொஞ்சம் எண்ணெய், கடைசியா ச-, என்ன மாவு, கொஞ்சம் எண்ணெய், இது கடைசியா செஞ்சு சாப்பிட்டுட்டு நான் சாகலான் இருக்கேன் அப்படின்னு சொன்னவதான் சாரிபாத் விதவை. ஆனா அவள் கைகளில் இருந்ததை வாங்கி ஆசீர்வதித்து பஞ்சகாலம் முழுவதும் அவள் திருப்தி அடைய கர்த்தர் அவளுக்கு செய்தாலே. வேத புத்தகம் முழுசும் ஆண்டவர் வைத்து வாசிங்க. யாரெல்லாம் கர்த்தர் சந்தித்தாரோ அவரவர்களை வைத்து அவரவர்கள் கரங்களில் இருக்கிறதை கொண்டே கர்த்தர் பெரிய காரியங்களை செஞ்சார். அதான் என்னுடைய ரொம்ப நான் ரொம்ப நம்பிக்கையா நம்புகிற ஒரு விஷயம். முழங்கால் படிட்டு கை உயர்த்தி ஜெபிக்கிற அந்த ஜெபத்துக்குரிய பவர் உங்களுக்கு தெரியாது. ஆமே, நீங்க அதை செஞ்சு பாருங்க. வீடுகள்ல போய் உங்க கைகளை உயர்த்தி மோசேயை போல மலை மேல நில்லுங்க. கீழே யுத்தம் ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். கீழே உங்களுக்காக யுத்தம் செய்கிற தேவ தூதர்களை கர்த்தர் அனுப்பி வைப்பார். ஹல்லேலூயா, ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.